மினி பேருந்து கட்டணம் உயர்வு எவ்வளவு உயர்ந்தது, எப்போது முதல்? சென்னையில் MTC பேருந்துகளுடைய இயக்கம் மினி பேருந்துகள் கட்டணம் மே 1 முதல் உயர்த்தப்பட்டுள்ளது. 4 கிலோமீட்டர் முதல் 20 கிலோமீட்டர் வரை உள்ள தூரங்களுக்கு ஏற்ப கட்டணம் ரூபாய் 4 முதல் 10 வரை நிர்ணயிக்கவும் பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தலைநகர் சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் MTC சார்பில் 3000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் தினசரி 40 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மாநகர பேருந்து சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாது பெரிய அளவிலான பேருந்துகள் செல்ல முடியாத வழித்தடங்களில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் ரயில் நிலையங்களை பேருந்து நிலையங்களோடு இணைக்கும் வகையில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டும் வருகிறது. இந்நிலையில் மினி பேருந்து கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. அதாவது மினி பேருந்துகளில் முதல் 4 கிலோமீட்டர் வரை 4 ரூபாய் கட்டணமும், 4 முதல் 6 கிலோமீட்டர் வரை 5 ரூபாய் கட்டணமும், 6 முதல் 8 கிலோமீட்டர் வரை 6 ரூபாய் கட்டணமும், 8 முதல் 10 கிலோமீட்டர் வரை 7 ரூபாயும், 10 முதல் 12 கிலோமீட்டர் வரை 8 ரூபாயும், 12 முதல் 14 கிலோமீட்டர் வரை 9 ரூபாயும் என்று அதற்கேற்ப அப்படி விலையும் உயர்த்தப்பட்டுள்ளது. கட்டண உயர்வு மே 1ஆம் தேதி அமலுக்கு வருகிறது என்று தமிழக அரசும் தெரிவித்துள்ளது. தலைநகர் சென்னையிலும் தனியார் மினி பேருந்துகளை இயக்க வேண்டும் பயணியர் மற்றும் மினி பேருந்து உரிமையாளர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து சென்னையின் புறநகர பகுதிகளான உள்ள திருவான்மியூர், மணலி, மாதவரம், அம்பத்தூர், வளசரவாக்கம், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர் மண்டலங்களில் முதல் முறையாக தனியார் மினி பேருந்துகளை இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.